ஸ்ரீபெரும்புதூர் பண்ணூரில் ஜெட்வெர்க்கின் புதிய அதிநவீன ஆலையை திறந்து வைத்தார் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். இந்தியாவின் உற்பத்தித் துறையில் பெண்களின் வளர்ச்சியையும் பங்கையும் எடுத்துக்காட்டும் வகையில் பாரம்பரிய விளக்கு ஏற்றும் நிகழ்வை பெண்கள் துவங்க விழா நிகழ்வு நடைபெற்றது. மாண்புமிகு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் பண்ணூரில் இயங்கி வரும் ஜெட்வெர்க் ஜெட்வர்க் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தின் நவீன மின்னணு உற்பத்தி ஆலையை திறந்து வைத்தார். அறுபத்தையாயிரம் சதுர அடி பரப்பளவை கொண்ட இந்த பதினைந்து ஏக்கர் வளாகத்தில் உலகளாவிய எலக்ட்ரானிக்ஸ் சிஸ்டம் டிசைன் மற்றும் உற்பத்தி இஎஸ்டிஎம் துறையில் இந்தியாவின் இடத்தை உயர்த்துவதில் இந்த ஆலை முக்கிய பங்கு வகிக்கும். அதோடு ஐநூறு மில்லியன் டாலர் இஎஸ்டிஎம் சந்தைக்கான இந்தியாவின் லட்சியத்திற்கும் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரமாக மாறுவதற்கான தமிழ்நாட்டின் தொலைநோக்கு பார்வைக்கும் இது பங்களிக்கும். அதிகளவில் மின்னணு உற்பத்தியில் தொழில்துறை வளர்ச்சி மற்றும் தன்னம்பிக்கையை உந்துதல் ஆகியவற்றில் முதன்மையாக செயல்படுவதில் ஜெட்வெர்க் பெருமை கொள்கிறது. இந்த புதிய தொழிற்சாலை ஆனது வாஷிங் மிஷின், குளிர்சாதன பெட்டிகள், ஏர் கண்டிஷனர்கள் மற்றும் ஐடி வன்பொருள் ஆகியவற்றிற்கான கண்ட்ரோல் போர்டுகளை உற்பத்தி செய்வதில் கவனம் செலுத்தும். அதோடு ஐந்து மேற்பரப்பு மவுண்ட் தொழில்நுட்ப எஸ்எம்டி கோடுகள், கையேடு செருகல் மீ கோடுகள், பாட்டிங், கன்ஃபார்மல் பூச்சு மற்றும் கடுமையான சோதனை செயல்முறைகள் உள்ளிட்ட மேம்பட்ட உற்பத்தி திறன்களை கொண்டிருக்கும். முழு செயல்பாட்டின் போது இந்த ஆலையானது தோராயமாக ஆயிரத்து இருநூறு திறமையான நிபுணர்களை பணியமர்த்தும். இந்நிகழ்ச்சியில் வர்த்தகத்துறை அமைச்சர் டாக்டர் டி ஆர் பி ராஜா, இந்திய அரசின் மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் செயலாளர் எஸ் கிருஷ்ணன் மற்றும் ஐ சி இ ஏ தலைவர் பஞ்சாஜ் மொஹிந்த்ரு, ஜெட்வர்க் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் இணை நிறுவனர் அம்ரித் ஆச்சார்யா, தமிழக அரசின் தொழில்கள் முதலீட்டு ஊக்குவிப்பு துறையை சார்ந்த நிபுணர்கள் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர்.